கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடந்து முடிந்த இலங்கை ஜனாதிபதிக்கான தேர்தலில் இடதுசாரி தலைவராக இருக்கக்கூடிய ஜேவிபி கட்சியின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்கா ஐம்பத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று அபார வெற்றி பெற்றிருக்காரு. இவருடைய பதவியேற்பு விழாவும் நேற்று மிகவும் எளிமையான முறையில நடந்து முடிஞ்சிருக்கு. இலங்கை மட்டும் இல்லாம உலக அரசியல் மொத்தத்திலையும் இலங்கையினுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலும் அனுரகுமார திசாநாயக்காவும் மிகப்பெரிய பேசுபொருளா மாறியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? யார் இந்த அனுரகுமார திசாநாயக்கா? இவர் தன்னோட கல்லூரி காலங்கள்ல இருந்தே அரசியல்ல ஈடுபட்டுட்டு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சோசலிச மாணவர் சங்கத்தினுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்திருக்காரு. அதற்கு பிறகு ஜேவிபி கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. கடந்த ரெண்டாயிரம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜேவிபி கட்சியினுடைய தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. தற்போது நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதன் மூலமா இலங்கையினுடைய முதல் இடதுசாரி ஜனாதிபதியா இவர் பொறுப்பேற்றிருக்காரு. ஜேவிபி கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தொடர்ந்து மாகாணங்களுக்கு கொடுக்கக்கூடிய கூடுதல் அதிகாரங்களை வழங்கக்கூடிய பதிமூணாவது திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருத்த சட்ட மசோதா இந்தியாவால வலுக்கட்டாயமா இலங்கை மீது திணிக்கப்பட்டது அப்படிங்கிற நிலைப்பாட்டுல தான் இவங்க தொடர்ந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில நடைபெற்ற போராட்டங்களையும் பொருளாதாரத்துல இலங்கையினுடைய வீழ்ச்சியையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜனாதிபதியா பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கா தன்னுடைய பிரச்சாரங்கள் எல்லாவற்றிலையுமே அந்த பொருளாதார வீழ்ச்சிக்கான காரணங்களையும் அதுக்கான தீர்க்கமான வழிமுறைகளையும் முன் வச்சாரு. பொருளாதார வீழ்ச்சியால பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதாகவும் குடும்ப அரசியலை இத்தோட அடியோட ஒழிக்க போறதாகவும் பிரச்சாரம் செஞ்சாரு. இதனால இலங்கை மக்கள் மட்டும் இல்லாம இளைஞர்கள், தொழிலாளர்கள், மாணவர்கள் மத்தியில இவருக்கு செல்வாக்கும் பெருகுச்சு. இதுவே பிற்காலத்துல ஓட்டாகவும் மாற்றப்பட்டது. ஆனா தமிழர்கள் வாழக்கூடிய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள்ல மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காரு. இப்படி ஒரு கடுமையான சூழல்ல இவர் ஜனாதிபதியா பொறுப்பேற்றதால இலங்கை மட்டும் இல்லாம மற்ற நாடுகளுடைய எதிர்பார்ப்பும் இவர் மேல ரொம்பவே அதிகமா இருக்கு. இது குறித்து பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவருடைய பதவியேற்பு விழா இலங்கையில இதுவரைக்கும் நடக்காத அளவுக்கு ரொம்பவே எளிமையா நடைபெற்றதாகவும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம இருந்ததாகவும், ஒரு சாதாரண மக்கள் கிட்ட எப்படி நம்ம பேசுவோமோ அது போல இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதி கிட்ட பொதுமக்களால பேச முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிங்களர்கள், தமிழர்கள், முஸ்லிம்களினுடைய ஒற்றுமையும் புதுசா திசாநாயக்கா கட்டெழுப்ப போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையும் தெரிவிச்சிருக்காங்க.
குறிப்பா பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இலங்கை வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இருந்த எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் இனவாதத்தால மட்டும்தான் கட்டெழுப்பப்பட்டுச்சு. அவர்களுடைய எல்லா பிரச்சார மேடைகள்லையும் பொதுக்கூட்ட மேடைகள்லையும் இனவாதங்களை மட்டும்தான் பேசினாங்க. இலங்கை மக்களிடையே எந்த ஒரு இனவாதமும் கிடையாது, மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. ஆனா இந்த அரசியல்வாதிகள் தான் அவங்களுடைய தேவைக்காக இனவாதத்தை கட்டி எழுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அனுரகுமார திசாநாயக்கானுடைய இத்தனை வருஷ அரசியல்ல எந்த ஒரு மேடைகள்லையும் சரி, அவருடைய பிரச்சாரங்கள்லையும் சரி, ஒரு இடத்துல கூட இனவாதம் சம்பந்தப்பட்ட மனிதர்களையோ இனவாதம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களையோ நம்ம பார்க்கவே முடியாது. இந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு இலங்கை மக்கள் இவரை ஜனாதிபதியா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த நம்பிக்கையை நிச்சயமா இவர் காப்பாத்துவாரு அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.